Bhavani அருகே வட மாநில தொழிலாளர்கள் இருவருக்கு எலிக்காய்ச்சல் உறுதி செய்யப்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதி. ஈரோடு மாவட்டத்தில் வேகமாக பரவுகிறதா எலிக்காய்ச்சல்? ஈரோடு மாவட்டம் பவானி அம்மாபேட்டை அருகே உள்ள பூனாச்சி பகுதியில் செயல்படும் தனியார் தொழிற்சாலையின் கட்டுமான பணிக்கான வட மாநில தொழிலாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இங்கு பணிபுரிந்து வரும் ஐந்து பேருக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர்களுக்கு பரிசோதனை மேற்கொண்டதில் பிபின்குமார் வயது பத்தொன்பது, பரணிதர் வயது பத்தொன்பது ஆகிய இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மேலும் அன்மோல் வயது பத்தொன்பது என்பவருக்கு டெங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இருவருக்கு சாதாரண காய்ச்சல் என தெரியவந்துள்ளது. தொடர்ந்து ஐந்து பேரும் பவானி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எலிக்காய்ச்சலுக்கு இருவர் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து வட மாநில தொழிலாளர்கள் பணிபுரிந்து வரும் பகுதியில் மருத்துவ குழுவினர் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். எலிக்காய்ச்சலால் சிறுவன் ஏற்கனவே ஒருவன் உயிரிழந்துள்ளார். மேலும் ஒரு பெண்மணி ஈரோடு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மொத்தமாக ஈரோடு மாவட்டத்தில் நான்கு பேருக்கு எலிக்காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒருவர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது மூன்று பேர் எலிக்காய்ச்சலுக்காக சிகிச்சை பெற்று வருகின்றனர்.